அன்பானவர்களே, பிரியமானவர்களே, அஹ், நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஆமாம், நம்ம போப் பிரான்சிஸ், போப் பிரான்சிஸ் இந்த சுவாச கோளாறால் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எண்பத்தி எட்டு வயது. பாருங்கள், this ம் அதை இங்கே இங்கே அது தோ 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 this one, ஓகேங்களா? ஆ ஆமாம். சுவாச கோளாறால் உயிர் பிரிந்தது. கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் ஆண்டவர் மரணம், உலகத் தலைவர்கள் இரங்கல். நாமும் ஒரு நிமிடம் அவருக்காக இரங்கல் பண்ணிடுவோம். அப்புறம் நேற்று பாரதி தாசன் நினைவு நாள், எலிசபெத் அவர்கள் பிறந்த நாள்.